Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு அவரைக்காய் பொரியல் மோர் குழம்பு. அவரைக்காய் பொரியலுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கணும். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். பொரியலுக்கு தேவையான உப்பு. வெங்காயம் வதங்கிய பிறகு அவரைக்காயை சேர்த்துக்கணும். அவரைக்காய் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அவரைக்காயோட நல்லா பெரட்டி விடணும். நம்ம அவரைக்காய் பொரியலுக்கு தேங்காய் பூ சேர்க்க போகிறதில்ல. நெடக்கடலை அரைக்கப்பு எடுத்து அதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அவரைக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம நெடக்கடலையை அரைச்சி வச்சுருக்கிற துருவலும் சேர்த்து கொத்தமல்லி தலையும் சேர்த்து இறக்கிட்டோம்னா அவரைக்காய் பொரியல் ரெடி. அடுத்து நம்ம மோர் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து நம்ம கெட்டியாக எடுத்து வச்சுருக்க தயிரை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் வச்சு ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கணும். தாளிப்புக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சீரகம் சேர்க்க மறந்துட்டு நீங்கள் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு இருந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்து அடுத்து நம்ம அடித்து வச்சுருக்க தயிரில் எடுத்து கொட்டிட்டோம்னா மோர் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.